நீங்கள் கேட்கும் இந்த குரல் அறிவின் உலகத்திற்கு உங்களை அழைக்கிறது. இது VoicePedia தமிழ்.
எபிபனி நீர் என்பது எபிபனி பெருவிழாவின் போது ஜனவரி ஆறு அல்லது அதன் விழிப்பு நாளில் ஆசீர்வதிக்கப்படும் புனித நீராகும். ஆண்டவரின் ஞானஸ்நானத்தையும் தியோபனி மற்றும் ஆன்மீக போரையும் பாரம்பரியமாக வலியுறுத்தும் அதை பயன்படுத்தப்படும் குறிப்பிட்ட விரிவான வழிபாட்டுச் சடங்குகள் காரணமாக இது சாதாரண புனித நீரிலிருந்து வேறுபடுகிறது. பல கிறிஸ்தவ மரபுகளில், குறிப்பாக ரோமன் கத்தோலிக்கம் மற்றும் கிழக்கு மரபுவழி திருச்சபைகளில், இது வழிபாட்டு ஆண்டின் மிக சக்தி வாய்ந்த அருட்சாதன நீராக கருதப்படுகிறது. இரண்டு முக்கிய மரபுகள். எபிபனி நீரின் தன்மை அது ஆசீர்வதிக்கப்படும் சடங்கை மேற்கத்திய அல்லது கிழக்கத்திய பெரிதும் சார்ந்துள்ளது. ரோமன் கத்தோலிக்க மரபில் பாரம்பரிய லத்தீன் சடங்கு. பெரும்பாலான மக்கள் எபிபனி நீர் என்பதை சாதாரண புனித நீரிலிருந்து வேறுபட்டதாக பேசும்போது அவர்கள் இந்த வகையையே குறிப்பிடுகின்றனர். சடங்கு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டாம் ஆண்டின் அல்லது அதற்கு முந்தைய ரோமன் சடங்கு நூலை பயன்படுத்தி ஆசீர்வதிக்கப்படுகிறது. சடங்கு நீண்டது, கம்பீரமானது மற்றும் பொதுவாக எபிபனி விழிப்பு நாளில் ஜனவரி ஐந்து நடைபெறும். தனித்துவமான அம்சங்கள். இரட்டை பேயோட்டுதல். சாதாரண புனித நீர் போலல்லாமல் இந்த சடங்கில் உப்புக்கு ஒரு குறிப்பிட்ட பேயோட்டுதல் மற்றும் நீருக்கு ஒரு தனி பேயோட்டுதல் ஆகியவை அவை கலக்கப்படுவதற்கு முன்பு அடங்கும். புனிதர்களின் மன்றாட்டு மாலை. புனிதர்களின் மன்றாட்டு மாலை பாடுவதன் மூலம் சேவை தொடங்குகிறது. தே தேவும் தே தேவும் என்ற புகழ்பாடல் பாடப்படுகிறது. பேயோட்டும் ஜெபம். நீர் தெளிக்கப்படும் இடங்களில் நோய்கள், பலவீனங்கள் மற்றும் எதிரியின் சூழ்ச்சிகளை விரட்ட கடவுளின் சக்தியை வரவழைக்கும் ஒரு சக்தி வாய்ந்த ஜெபத்தை குரு ஓதுகிறார். ஆற்றல். விரிவான பேயோட்டும் ஜெபங்கள் காரணமாக இந்த நீர் பாரம்பரியமாக தீய ஆவிகளுக்கு எதிராக ஒரு குறிப்பிட்ட சக்தியை கொண்டிருப்பதாக கருதப்படுகிறது மற்றும் பொதுவாக பேயோட்டுபவர்களால் பயன்படுத்தப்படுகிறது. நவீன சடங்கு. திருப்பலியின் சாதாரண வடிவத்தில் நோவஸ் ஆர்டோ ஆசீர்வாதங்கள் நூலில் ஒரு தனி எபிபனி நீர் சடங்கு இல்லை. இருப்பினும் பல குருக்கள் அதன் வளமான இறையலகு மற்றும் பாரம்பரியம் காரணமாக இந்த நாளில் தண்ணீரை ஆசீர்வதிக்க பழைய சடங்கை பயன்படுத்துகிறார்கள். கிழக்கு மரபு வழி மற்றும் பைசன்டைன் கத்தோலிக்க மரபில் கிழக்கில் இந்த பெருவிழா தியோபனி என்று அழைக்கப்படுகிறது. இது ஞானிகள் வருகையை விட கிறிஸ்துவின் யோர்தான் நதியில் பெற்ற ஞான ஸ்நானத்தை முதன்மையாக மையமாக கொண்டுள்ளது. நீரின் பெரிய ஆசீர்வாதம். இது ஆண்டின் மிக முக்கியமான சேவைகளில் ஒன்றாகும். இது இரண்டு முறை கொண்டாடப்படுகிறது, திருவிழாவுக்கு முந்தின நாளிலும் திருவிழா அன்றும்.
அண்டத்தின் புனிதமாக்கல். யோர்தானுக்குள் நுழைந்ததன் மூலம் கிறிஸ்து அனைத்து நீரையும் புனிதமாக்கினார் என்பதே இறையலகு. எனவே ஆசிர்வாதம் பொதுவாக ஒரு நதி, ஏரி அல்லது கடலில் வெளிப்புறத்தில் செய்யப்படுகிறது. சிலுவையை எறிதல். ஒரு பொதுவான மரபில் குரு ஒரு மர சிலுவையை நீர்நிலைக்குள் எறிவது அடங்கும். பங்கு மக்கள், பொதுவாக இளைஞர்கள், அதை எடுக்க குதிப்பார்கள். அதை கண்டுபிடிப்பவர் அந்த ஆண்டுக்கு ஆசிர்வதிக்கப்பட்டவராக கருதப்படுகிறார்கள். குடிநீர். மேற்கில் புனித நீர் பொதுவாக தெளிப்பதற்காக பயன்படுத்தப்படுவது போலல்லாமல், கிழக்கு கிறிஸ்தவர்கள் பாரம்பரியமாக எபிபனி நீரை வெறும் வயிற்றில் ஆன்மீக மற்றும் உடல் ஆரோக்கியத்திற்காக அருந்துகிறார்கள். முக்கிய பயன்கள். எபிபனி நீர் ஆண்டு முழுவதும் பாதுகாப்பு, ஆசீர்வாதம் மற்றும் குணப்படுத்துதலுக்காக பயன்படுத்தப்படும் ஒரு அருட்சாதனமாகும். கதவுகளில் சாக்பால் எழுதுதல். மிகவும் பொதுவான பொதுவான மரபு புத்தாண்டுக்காக குடும்ப வீடை ஆசீர்வதிக்க எபிபனி நீரை பயன்படுத்துவதாகும். குடும்பத் தலைவர் ஒவ்வொரு அறையிலும் நீரை தெளித்து பின்னர் பிரதான கதவின் நிலைப்படியில் ஆசிர்வதிக்கப்பட்ட சாக்பால் கொண்டு குறியிடுகிறார். கல்வெட்டு இருபது plus C plus M plus B plus இருபத்தி ஆறு இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பொருள். இந்த எழுத்துக்கள் மூன்று ஞானிகளை காஸ்பர், மெல்கியோர், பால்தசார் மற்றும் லத்தீன் வாக்கியமான கிறிஸ்துஸ் மன்ஷனம் பெனடிகாட், கிறிஸ்து இந்த வீட்டை ஆசிர்வதிப்பார் என்பதையும் குறிக்கின்றன. ஆன்மீக பாதுகாப்பு. தீமை அல்லது எதிர்மறையை விரட்ட வீடுகளில் தெளிக்கப்படுகிறது. ஆரோக்கியம். நோயாளிகளை ஆசீர்வதிக்க இது பயன்படுத்தப்படுகிறது. கிழக்கு மரபில் இது குடும்ப ஐகான் மூலைக்கு அருகில் வைக்கப்பட்டு நோய் அல்லது சிரமமான காலங்களில் அருந்தப்படுகிறது. எவ்வாறு பெறுவது? உங்கள் சொந்த கொள்கலன்களை கொண்டு வாருங்கள். கம்பீரமான ஆசீர்வாதத்தை செய்யும் பங்கு தலங்கள். பொதுவாக பாரம்பரிய லத்தீன் திருப்பலி பங்கு தலங்கள் அல்லது கிழக்கு மரபு வழி திருச்சபைகள் பொதுவாக ஜனவரி ஐந்து அல்லது ஆறாம் தேதிகளில் பெரிய தொட்டிகள் வைத்திருக்கும். நீங்கள் உங்கள் சொந்த பாட்டில்களை நிரப்ப கொண்டு வர வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கிடைக்கும் தன்மை. சடங்கு நீண்டது மற்றும் குறிப்பிட்டது என்பதால் உங்கள் உள்ளூர் பங்கு அறிவிப்பு பலகையை சரிபார்த்து அவர்கள் எபிபனி நீரின் கம்பீரமான ஆசீர்வாதம் அல்லது ஒரு சாதாரண நீர் ஆசீர்வாதத்தை செய்கிறார்களா என்று பார்க்கவும்.